காஷ்மீர் முதல் கேரளா வரை எதிர்க்கட்சிகளை சேர்ந்த முதலமைச்சர்கள் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது ஒன்றிய விசாரணை அமைப்புகள் மூலம் பாஜக நடவடிக்கை எடுத்து வருவதாக புகார்கள் எழுந்துள்ளன. அதே சமயம் வழக்குகளுக்கு உள்ளாகுவோர் ஆளும் பாஜக அரசுக்கு ஆதரவு தெரிவித்தாலோ அல்லது கட்சியில் இணைந்தாலோ அந்த வழக்குகள் கிடப்பில் போடப்படுவதும் தெரியவந்துள்ளது.
டெல்லியில் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அந்த மாநிலத்தின் துணை முதலமைச்சராக இருந்த மணீஷ் சிசோடியா மற்றும் ஆம் ஆத்மி கட்சி எம்பி சஞ்சய் சிங் ஆகியோரை அமலாக்கத்துறை கைது செய்தது. இதே வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நான்கு முறை சம்மன் அனுப்பியுள்ள அமலாக்கத்துறை எந்த நேரத்திலும் அவரை கைது செய்யலாம் என்று கூறப்படுகிறது. ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரனும் தற்போது அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேபோல இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற தெலங்கானா எம்எல்சி தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சியின் வேட்பாளர் வேம் நரேந்திர ரெட்டிக்கு ஆதரவாக வாக்களிக்க ஐம்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவரும் தற்போதைய தெலங்கானா முதலமைச்சருமான ரேவந்த் ரெட்டி மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது இடுக்கி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட மின் திட்ட நிதியில் மோசடி செய்ததாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் போடப்பட்ட வழக்குகளை பாஜக தூசி தட்டி வைத்துள்ளதால் ஒன்றிய அரசுக்கு ஜெகன் தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிறார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாஹல், பீகார் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ், ஹரியானா மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் பூபீந்தர் சிங் ஹூடா, ராஜஸ்தான் மாநில முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட், சச்சின் பைலட், சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், மாயாவதி உள்ளிட்டோர் மீதும் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல காஷ்மீர் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர்கள் ஃபரூக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா, மெஹபூபா முஃப்தி உள்ளிட்டோர் மீதும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. காஷ்மீர் முதல் கேரளா வரை பாஜக ஆளாத மாநில முதலமைச்சர்கள் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் மீது சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையை தூண்டிவிட்டு ஒன்றிய அரசு வழக்கு பதிவு செய்துள்ளது. ஆனால் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்தாலோ அல்லது அந்த கட்சியில் சேர்ந்தாலோ அவர்கள் மீதான வழக்குகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார், அசாம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா, மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த சுவேந்து அதிகாரி உள்ளிட்டோர் மீதான வழக்குகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதே இதற்கு உதாரணம் என்றும் இதுதான் புதிய இந்தியா என்றும் எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.